சித்தி வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். சித்தி வீட்டு சின்ன சித்தியும் பார்த்துட்டு அப்படியே ஆத்தாவையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். ரொம்ப நாளாக அது வந்து பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீடு வேற கட்டிகிட்டு இருந்தாங்க மேலே, அதையும் போய் அப்படியே பார்த்துட்டு அப்படியே போகலான்னு வந்திருக்கோம். வேற என்ன சித்தி, என்ன பண்ணியிருக்கீங்க?
இப்போ வர்றதே இல்லைங்க தம்பி. தம்பி சென்னையில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேனா வரவே மாட்டாப்புல. அக்கா அடிக்கடி எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அக்கா வந்துடுவாப்புல, அத்தானும் வந்துடுவாங்க. பிள்ளைங்க வராதுவ. ஏன்னா வேலை பார்க்குறதா ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வீடு லீவு கிடைக்கும். அதை வந்து வீட்டில் வந்து இருந்துட்டு பொண்டாட்டி பிள்ளைங்களோட வந்துட்டு ஓடிடுறது. எனக்கு ரொம்ப நாளாக கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன் வாயான்னு. அதனால் இன்றைக்கி தான் நேரம் கிடச்சிருக்கு, வந்திருக்காங்க. சமைச்சிக்கிட்டு இருக்கேன் தம்பி. அம்மாலாம் நல்லா இருக்காங்கல்ல?
என்ன ஸ்பெஷல் சித்தி இன்னைக்கு? ஆ, எல்லாம் நல்லா இருக்காங்க.
பெரியத்தை நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க சித்தி.
அத்தை உங்கள் வீட்டில் அத்தையெல்லாம் பார்த்துருப்பீங்க நீ வெளியில். அவனுக்கு பெரிய அத்தை, எங்களுக்கும் அத்தை முறை தான் வேணும். அத்தை சூப்பராக சமைப்பாப்புலங்க. நாங்கள் அத்தை வீட்டுக்கு போனோம்னா, அக்கா வீட்டுக்கு போனோம்னா அத்தையை சமைக்க சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். அத்தை தான் செஞ்சு எல்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் நாங்கள்லாம் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம்லங்க. நம்ம இந்த மசாலா ஐட்டம், வத்தல் வடகம் இதெல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம்ல. அதுவுமே அக்கா செய்யணும் செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அத்தை சூப்பராக செய்வாங்க. அதனால் அத்தையை வச்சு செஞ்சு போடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் செய்யலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. செய்யறதுன்னா செய்யுங்க, திறமை இருந்ததுன்னா எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் இங்கே என்ன பாரு, ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட்டே இருக்காது.
சரி சரி.
காலையில் 4 மணிக்கு எந்திரிப்பேன் சித்தி. அதே மாதிரி தான் அங்கேயும் எந்திரிப்பாங்க அந்த சித்தியும். 4 மணிலேருந்து சாயந்தரம் 7 மணி வரையும் மிஷின் மாதிரி ஓடிக்கிட்டு இருப்பேன்.
ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், அது மாதிரி கையிலும் எனக்கு ஒத்து வளர்ப்பாப்புல. அது உங்களுக்கு அருணி ஒத்து வளர்த்தாப்புலன்னா அம்மாவும் செய்யலாம்.
சரி சரி சரி.
சூப்பராக வாங்குவாங்க.
அதெல்லாம் செய்வாங்க செய்வாங்க, செஞ்சிருவாங்க.
நல்லா ஒரு வீட்லேயே இருந்துட்டு ஒரு தொழில் மாதிரி செய்யலாம்ப்பா. நம்ம தரமாக செஞ்சு கொடுத்தோம்னு வச்சுக்க. உனக்கு வந்து அத்தை இருக்காங்கல்ல, பெரியத்தை, பெரியத்தைக்கு நானே ஒரு சின்ன சின்னது எனக்கு தெரியலைன்னா அத்தைகிட்ட கூப்பிட்டு ஃபோன் பண்ணி கேட்பேன்.
அதனால ஆமாம்.
அக்காட்ட ஃபோன் பண்ணி அத்தைகிட்ட கொடுப்பான்னு சொல்லி அத்தைகிட்ட கேட்டுக்கிட்டு செய்வோம். அத்தை அவ்வளோ தரமாக அப்படி செய்வாங்க. சமையலாக இருந்தாலுமே சரிங்க, சூப்பராக செய்வாங்க. அதனால அவங்க அத்தையை வச்சே அவங்க செய்யலாம். என்னமோ செய்ய மாட்டேங்கிறாங்க. சும்மா அடுத்த வருஷம் அக்கா பொண்ணுக்கு வந்து குழந்த பிறந்துருக்கு. அதனால அதை பார்க்கணும்ப்பா இந்த வருஷம். அதை பார்த்து போக சொல்லிட்டு நம்ம அடுத்த வருஷம் ஏதாவது செய்யலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அடுத்த வருஷம் செய்வாங்க. செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வா தம்பி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உனக்காக வெயிலில் கண்டு செஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி உள்ளே வரவே மாட்டாப்ல. அதனால வெயிலெல்லாம் பார்க்காம இப்போ என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு இந்த விறகடுப்பில் தான் செஞ்சேன். செஞ்சு கொண்டு வச்சுட்டு அப்புறம் வந்து என்ன செஞ்சேன், சிக்கன் செஞ்சேன். சிக்கன் செஞ்சு கொண்டு வச்சுட்டேன்ப்பா. இப்போ நண்டு சும்மா வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு நண்டு போட்டு வதக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நான் இதை மசாலாலாம் போடல. நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறோம்லையா, அந்த மசாலா தான் எல்லாம் போட்டு செய்கிறேன்.
சரி சரி. அந்த மசாலா போட்டு செய்யணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ.
எப்படி இருக்குன்னு இப்போ நீ சாப்பிட்டுட்டு சொல்கிற. வாங்குறவங்களே சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நம்மளும் சாப்பிட்டு பார்த்துட்டு நீ சொல்லு.
ம். சரி சரி சித்தி.
இப்போ எல்லாம் செஞ்சுட்டு அப்புறமா சாப்பிடுவோமா?
ஆ, சரி சரி சித்தி.
சாப்பிடையில பார்க்கலாம்.
Okay bye.
ஆத்தா என்ன பண்ணுறாங்க? ஆத்தா வந்து பார்த்தீங்களா? ஆத்தா வந்து பார்த்துட்டு தான் இங்கே வந்திருக்காங்க.
ஆத்தா வந்து பார்த்துட்டு தான் வந்தோம்.
சரி சரி.
ம்.
செஞ்சுட்டு வந்துட்டு வெயிலில் நிற்காதீங்க போங்க, நான் அடுப்பே பற்ற வைக்க மாட்டேன். இது என்னமோ இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் விறகு அடுப்பில் செஞ்சே தான் அம்மா செஞ்சு உங்களுக்கு பழக்கம். சரி, விறகு அடுப்பில் செஞ்சாக்கா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரு நாளைக்கு தான் எல்லா வேலையும் ஒத்தி வச்சுட்டு சமையலில் இறங்கிட்டோங்க. இன்னைக்கு சூப்பராக சமைச்சு சூப்பராக சாப்பிடணும். விறகடுப்பு சமையல்னால் அது தனி டேஸ்ட்டு, தனி ருசி. இப்போ இன்றைக்கி விறகு அடுப்பில் தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். சாதம் வண்டி உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சமைச்சிட்டு பார்ப்போங்க. நண்டு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மற்றபடி நான் என்னென்ன செஞ்சுக்கன்னு பார்ப்போம் வாங்க உள்ளே போய். சூப்பராக நண்டு வறுவல். இதுனா நண்டு வறுவல் தான் அங்கே வறுத்துக்கிட்டு இருக்கேன்னா, இது வந்து சிக்கன் வறுவல். நீங்கள் இப்படி வறுப்பீங்களா அருணி? இன்னும் அந்த கொஞ்சம் இது மாதிரி வறுப்பீங்க, கிரேவி மாதிரி.
கிரேவி மாதிரி.
இது தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், சாதத்துலையும் போட்டு சாப்பிட்லாம். அப்புறம் மீன் வந்து பெசரி வச்சுருக்கேன், இன்னும் வறுக்கலைங்க. அப்புறம் வந்து சூப்பரான பார்த்ததுமே சாப்பிடணும் போல இருக்கும் மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
நல்லா ஒட்டு மாங்காய் போட்டு. உங்கள் வீட்டில் மாங்காய் இல்லையா தம்பி?
மாங்காய் இருக்கு, இப்போதான் காய்ச்சிட்டு இருக்கு கொஞ்சம்.
பிஞ்சா இருக்கா?
ஆமாம்.
சூப்பராக மாங்காய்லாம் இது பண்ணி போச்சியா, பழமாக வந்துட்டுமா. ஒட்டு மாங்காய்லாம் பழமாக தான் இருக்குது.
ஆ ஆ
அப்படியே வச்சு போட்டோன்னு
அடுத்து
அடுத்து மீன் வறுவல்.
ஆ
உங்கள் ஊரில் இந்த மாதிரி உசுரா மீன் கிடைக்குமா தம்பி?
எங்கே அங்கேயும் கிடைக்கும், குளத்துல போய் வாங்கிட்டு வருவாங்க அப்பா.
உசுரா கிடைக்கும். இங்கே நம்ம ஊரில் பஞ்சாநாட்டில் ஏரி இருக்குல்ல தம்பி, அந்த மீன் வரும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆ நமக்கு அங்கே கிடைக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் சரி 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 சரி.
சித்தி என்ன சமைக்குதுன்னு தெரியலையே.
சித்தின்னா அதான் இப்போ அங்கேயும் கூப்பிட்ருக்காங்க, இங்கேயும் ரெண்டு இடத்துலையும் இப்போ சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
அப்போனா இன்னைக்கு நாளைக்கு இருந்துட்டு போயிடுங்க, வரவே மாட்டேங்கிறீங்க.
ஆமாம், என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதுதான்
சித்தி மட்டன் வாங்கியிருக்கோம்.
அதான் என்ன வாங்கியிருக்காங்கன்னு தெரில. ஆனால் அங்கேயும் வந்து சாப்பிட்ணுன்டா தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி, மத்தியானம் இங்கே சாப்பிட்டுட்டு நைட்டு அங்கே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் லேட்டாக போங்க.
ம் ம் சரி சரி.
நாளைக்கு நீ வேலைக்கு போயானுல.
ஆமாம் ஆமாம்.
சரி, அது அப்படி தான் செஞ்சுக்கணும். அப்புறம் என்ன செய்கிறது? ஒரே நிலையில் வந்தால் வர்றதே இல்லை, வந்தாலும் தெரியாது. அடிக்கடி வர்றாங்க, எங்கேயோ வந்து சாப்பிட்டுட்டுன்னு இருப்பாங்க. எப்பயாவது வந்தால் என்ன செய்கிறது? எப்படியோ அம்மாவை நாங்கள் கூப்பிட்டுக்கிட்டுருவோம். அம்மாவே அடுத்த மாதம் ஜவுளி எடுக்க போகலான்னு சொல்லுவோம். ஆடி தள்ளுபடிக்கு
ம் கூப்பிடுங்க கூப்பிடுங்க, வருவாங்க வரோம்.
கூப்பிடணும்.
ஆ
தஞ்சாவூர் ஒரு நட அழைச்சிக்கிட்டு போகணும். எங்களோட வந்ததே இல்லை அது. போன வருஷமே கற்பகம் சொன்னாலாம், ரொம்ப நேரம் போய் எடுத்துருப்பாங்க போல, வீட்டு பரட்டி பரட்டி பார்த்துக்கிட்டு நின்னாங்களாம்.
ஆ ஆ ஆ
அடுத்த வருஷம்லாம் நீங்கள் உங்கள் அக்கா தங்கச்சியோட போயிடுங்க, அவங்களோட போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாலாம்.
ஆ
அவளுக்காகவே இந்த வருஷம் நாங்கள் கூட்டிகிட்டு போயிடுறோம்.
சரி சரி.
நாங்கள் காலையில போனோம்னா சாயந்தரம் தான் வருவோம். மத்தியானம் ஹோட்டல் எல்லாம் சாப்பிட்டு கிப்பிட்டுட்டு ஒரு நாள் நல்லா ஃப்ரீயாக இருந்துட்டு தஞ்சாவூரை சுற்றிக்கிட்டு வருவோம்.
ம் ம் சரி சரி.
இந்த வருஷம் அம்மாவை கூப்பிடணும். கூப்பிட்டா வர சொல்லுங்க.
ஆ சரி சித்தி, நான் அனுப்பி விட்றேன் என்னன்னு பார்த்து.
ஆடி தள்ளுபடிக்கே போவோம் தம்பி போய் எடுத்துக்கிட்டு வருவோம்.
ம் ம், ம். சரி சரி சரி.
எடுத்துகிட்டு வந்து அதில் ஒன்று ரெண்டு தீபாவளிக்கும் வச்சுக்கிறது தான்.
ம்.
ஆடி தள்ளுபடினா போய் பாப்பாவுக்கு சச்சிக்கு அடுத்த வருஷம் பிறந்த நாள் வருமா, அதை கணக்கு பண்ணி சச்சிக்கு எடுக்கிறதுக்காக போவோம்.
சரி சரி சரி. ம்.
போயிட்டு அப்படியே ஆளுக்கு ரெண்டு மூணு புடவை கிடவைலாம் சீப்பாக இருந்தால் பார்த்து எடுத்துக்கிட்டு வரணும்.
சரி சரி.
வந்துடுவோம். அதான் அம்மாவையும் கூப்பிடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
வரட்டும், வருதோ அது என்ன மாடு கறக்கணும்னு சொல்லுதோ.
ம். சரி சரி, என்னான்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன்.
சரி தம்பி, சரி உட்காருங்க, ரெடி ஆகிட்டு சாப்பிடுவோம்.
ம்.
மீன் ஒண்டி வறுத்தோன்னா சரியாக போச்சுங்க, சாப்பிட்றலாம். எங்கே தம்பி போனா? நான் சமைச்சது நாளை ஆகிட்டு நாங்கள் 1 மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவோம். ஒரு நாளாக இன்னைக்கு லேட்.
ஆ,
எங்கே ஓடுனீங்க?
அதான் இது பசங்களுக்கு எதுவுமே வாங்கிட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பிஸ்கட்டு கடல மிட்டாய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் சித்தி.
கடைக்கு போயிருக்கீங்க. சரிம்மா சரிம்மா.
ஆ ஆ, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சித்தி மீன் குழம்பு.
சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு? ம்.
அதே மாதிரி நண்டு வறுவல், சிக்கன் கிரேவி, மீன் வறுவல் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது சித்தி.
நீங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு நாங்கள் மற்றபடி வேலையை பார்ப்போம். இன்னைக்கு நீங்கள் வரவே தான் மாட்டேங்கிறீங்க, எப்போயாவது தான் வர்றீங்களா?
சரி சரி சரி. ஆ, அதான் அதான்.
சரி, இன்னைக்கு எல்லாத்தையுமே லீவ் விட்டுட்டு செஞ்சாச்சு. சாப்பாடெல்லாம் அருமையாக இருக்குல்ல?
சூப்பராக இருக்குது சித்தி.
சரி, சித்தி வீட்டில் போய் நைட்டு சாப்பிட்டுட்டு காலையில் போங்க.
பாய். ஓகே.